எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பைபிள் மத்தேயு 5வது அதிகாரத்தில் 33வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். ரொம்ப அற்புதமான வசனங்கள். பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவின் நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். ஸோ இங்கே மெயினாக சொல்லப்படுறது என்னென்னா, பொய் சத்தியம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எல்லா மதத்துலேயும் அது அந்த வழக்கு இருக்குது. குறிப்பாக இந்து மதத்தில் வந்து கடவுள் முன்னாடி சத்தியம், கற்பூரம் அணைச்சி சத்தியம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த சத்தியத்துக்கு ஒரு மரியாதை. அப்படி சத்தியம் பண்ணால் அவன் பொய் சொல்ல மாட்டான், அப்படி மீறி சொன்னான்னா கடவுள் அவனை பார்த்துக்குவார் அப்படின்ற நம்பிக்கையில் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இங்கேயுமே அப்படி தான் இருந்திருக்குது இயேசுவுக்கு முன்னாடி. பொய் சத்தியம் அல்லது சத்தியன்றது இன்னொரு அர்த்தம் என்னென்னா, ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கிறது. அப்படி பண்ணக்கூடாது. ஒன்று கொடுக்குறேன்னு நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்க, சத்தியம் பண்ணிட்டீங்க கடவுள் முன்னாடி அப்படின்னா அதை நீ வந்து கொடுத்துடணும் அப்படின்னு தான் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சத்தியமே பண்ணாதீங்கன்ற இது முரண்பாடாக இருக்குது இல்லையா? ஸோ நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இன்னொரு பிரதர் சொல்லியிருப்பார், பழைய ஏற்பாடை விட புதிய ஏற்பாடு தான் ஸ்ட்ரிக்ட்டு. இயேசு அன்பாக சொல்கிறதுனால ஸ்ட்ரிக்ட்டு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி வசனத்தில் வரும் இல்லையா, அங்கே வந்து விபச்சாரம் பண்ணாதான் பாவம் பழைய ஏற்பாடில். ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு, ஒரு பொண்ணை இச்சையாக நீ பார்த்தாலே பாவன்ற. ஸோ அந்த மாதிரி இங்கே எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கடவுள் முன்னாடி சத்தியம் பண்ணிட்டு அதை பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு தானே இதுக்கு முன்னாடி சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், சத்தியமே பண்ண வேண்டாம்.
ஏன் பொய் சொல்லணும், அப்புறம் நான் சத்தியமாக சொல்கிறேன்னு சொல்லணும்? நீ சொல்கிறது எல்லாமே சத்தியமாகவே இருக்கட்டுமே, நான் சத்தியமாக சொல்கிறேன்னு நீ சொல்ல வேண்டாம். நீ உன் வாயிலிருந்து வந்தாலே அது சத்திய வாக்காக இருக்கட்டும், உண்மையான வார்த்தையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுதான் அர்த்தம். சத்தியம் பண்ண வேண்டாம்னா ஓகே நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலான்னு அர்த்தம் கிடையாது. ஸோ அதில் இதுதான் மெயின் அவர் சொல்ல வர்றது. ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் விஸ்தாரப்படுத்தி சொல்கிறாரு. எந்த காரணத்துக்கு கொண்டும் சத்தியம் பண்ணாத, எதன் மேலேயும் சத்தியம் பண்ணாத. அது என்ன வானத்தின் மேலே சத்தியம்? அது கடவுள் வீற்று இருக்கிற இடம், அதில் சத்தியம் பண்ணுறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? சரி, இந்த பூமியில் சத்தியம் பண்ணுவியா? அது கடவுளுடைய பாதம், அங்கே ஏன் நீ சத்தியம் பண்ணுற? ஜெருசலம் பேரில் சத்தியம் பண்ணுறியா? அது மகாராஜாக்களின் நகரம் இல்லையா? கடவுள் முத முதல்ல அந்த ராஜ்யத்தை அந்த இடத்துல தான் உருவாக்குறதா காட்டுறாங்க பைபிளில், பழைய ஏற்பாட்டில். ஸோ அதனால் அங்கேயும் சத்தியம் பண்ணாத. சரி ஓகேப்பா, நான் எங்கேயும் பண்ணலப்பா, நான் என் தலையில் என் மேலே சத்தியம்னு சொல்கிறேன். அப்போ சொல்கிறாரு, உன் தலையில் இருக்கிற முடியை உன்னால் வெள்ளையாகவோ கருப்பாகவோ ஆக்க முடியுமா? அதுவே இங்கே சொல்கிறது என்னென்னா, எல்லாமே கடவுளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால் எது உன்னிதுன்னு நீ சத்தியம் பண்ணுற? பூமி உன்னிதா? சொர்க்கம் சாரி வானம் உன்னிதா? உன் தலை கூட உன்னிது கிடையாது. உன்னை கேட்டு முடி நரைக்குதா அப்படின்னு கேட்குறார். அதனால் நீ என்ன பண்ணு, நீ சொல்கிறதெல்லாம் சத்தியமாக இருக்கட்டும். அது இங்கே மெயின் விஷயம் இதுதான். இதெல்லாம் விஸ்தாரப்படுத்தி சொல்லிட்டு ஆனாலும் சத்தியம் பண்ண மாட்டோம் கிறிஸ்டின்ஸு அப்படி சொல்லிக்கிறாங்க. அங்கே என்ன சொன்னதான், நான் வாயை திறந்தாலே சத்திய வார்த்தையாக தான் இருக்கணும்னு அர்த்தம். ஸோ இதுக்கு உதாரணம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பைபிளில் வந்து போதனையாக இயேசு சொன்னது அப்படியே ஒரு நடந்து காட்டின மாதிரி வர்றதா ராமாயணம். இப்போ உதாரணத்துக்கு இந்த விஷயம் பார்த்திங்கன்னா ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். ராமாயணத்தில் ராமர் வந்து அரியணை ஏறக்கூடாது, ராஜா ஆகக்கூடாதுன்ட்டு ராமருடைய சித்தி நினைக்கிறாங்க. அவங்க மகன்தான் வரணும், பரதன் தான் வரணும் அப்படின்ட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க, அது ஆக்சுவலாக அவங்க கூட நினைக்கல, அவங்க வேலைக்காரி கூனி வந்து அப்படி கிளப்பி விட்ருவா. ராமர் வந்து அவங்க அம்மாவுக்கு தான் மரியாதை, உனக்கு எங்கே மரியாதை இருக்கும், உன்னை வேலைக்காரியாக நடத்துவாங்க அப்படி இப்படின்னோன்னா அவள் மனசு மாதிரி பதற்றத்தில் என்ன பண்ணுறா, தன்னுடைய கணவன் கிட்ட, கணவன் ஏற்கனவே ஒரு காலத்தில் சத்தியம் பண்ணியிருப்பான். அதாவது ஒரு டைமில் உயிரை காப்பாற்றிருப்பான் மனைவி, அதாவது இந்த மூணாவது மனைவி இவங்க கைகேயி, அதனால் கல்யாணம் பண்ணியிருப்பார். உனக்கு என்ன வேணாலும் பண்ணுறான்னு, இல்லை அப்படி எதுவும் எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை, தேவைப்பட்டால் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ராமர் நாளைக்கு அரியணை ஏற போகிறார். இன்றைக்கி நைட்டு வந்து கேட்குறாங்க, சத்தியம் பண்ணியிருந்தீங்க ஞாபகம் இருக்குதா அப்படின்ட்டு. ஞாபகம் இருக்குது, சொல்லு, என்ன பண்ணணும் உனக்கு அண்ணே. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி ராமர் வந்து காட்டுக்கு போகணும், என் மகன்தான் ஆட்சி செய்யணும்னு. அவர் அப்படியே நொந்து போயிடுறாரு. இது எப்படி சாத்தியம், ஏற்கனவே எல்லாமே அவர் தானே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இது தப்பு, இதுக்கு என் உயிரை கூட கேட்கலாம், உன் உயிரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்ட்டு ஒரு மாதிரி வில்லையாக காட்டுவாங்க. சரி, அதை விட்டுருங்க. அடுத்தது என்ன ஆகுது, இதை எப்படி சொல்லுவாங்க, ராமரை கூப்பிட்டு அனுப்புவாங்க. யார்? ராஜா கூப்பிடல, இவர் கூப்பிட்றாருன்னு இவங்களே கூப்பிட்டு அனுப்புவாங்க. அவர் வராரு. வரும்பொழுது அவருக்கு நெஞ்சு வலி, என்னடா இப்படி ஒரு நிலைமைக்கு இவ பண்ணிட்டாளே அப்படின்ட்டு கோபம் கைகேயி மேலே, திட்டக்கூட செய்வார். அதுக்கப்புறம் ராமர் வந்துட்டார். இப்போ என்ன பண்ணுறது, சத்தியத்தை வேற கொடுத்தாச்சு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியல. அதே நேரத்தில் ராமரை நீ காட்டுக்கு போகணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அவர் கம்முன்னே இருக்கிறாரு. என்ன அப்பா பேசணுன்னாரு, ஏன் அமைதியாக இருக்கார்? உன்னால தான் ராமா, உனக்கிட்ட தான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அப்படியா, என்ன அப்படின்னா, இது மாதிரி நீ வந்து காட்டுக்கு போயிடணும், என் மகன் தான் ஆட்சி செய்யணும்னு அவர் சொன்னார் அப்படின்னும்போது, அவ்வளோதானே, என் அப்பா எனக்கு சன்னியாச வாழ்க்கை தான் பிடிக்கும்னு தெரிஞ்சிருக்குது, அதனால தான் எனக்குரிய பரிசு அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. சீதையும் கூடவே போகிறாங்க. இங்கே பாருங்கள், அப்பா நீ நிஜமாலே சொன்னியான்னு கேட்கல. இதான் இங்கே முக்கியமான விஷயம். அப்பா சொல்ல நான் எதுக்கு போகணுன்னு சொல்லலை. அடுத்தது, இது என்னுடைய உரிமை, நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும் சொல்லலை இல்லையா? கொடுத்த வாக்கு அப்பா, அதை காப்பாற்றணுன்றதுக்காக மறு பேச்சு சொல்லாமல் போவார். ஸோ அதுதான் இங்கே விஷயம் இல்லையா? இத்தனைக்கும் இவரு கூட சொல்லலை. இவர் அப்பா சொன்னால் நான் அப்படியே ஃபாலோ பண்ணணும், அப்பா சொன்னாரா இல்லையான்றது கூட அவர் யோசிக்கலை. இன்னொன்று, அப்பா சொன்னா என்ன, அம்மா சொன்னா என்ன, சித்தி சொன்னா என்னன்ட்டு போயிடுறாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களுக்கெல்லாம் முன்னாடி 2 தலைமுறை முன்னாடி பாண்டவர்களுடைய அப்பா பாண்டு முன்னாடி தலைமுறை. ஸோ அதுக்கும் முந்தைய தலைமுறை பீஷ்ம பிதாமா. அவருக்கு அவரோட அப்பா, எனக்கு டக்குன்னு அவருடைய பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்து ஒரு அவருடைய, அதாவது பீஷ்ம பிதாமகருடைய அம்மா வந்து கங்காதேவி. அவங்க கோச்சிட்டு போயிடுறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. இவருக்கு வந்து ஒரு மீனவ பெண்ணோட காதல் வருது. அப்போ பொண்ணு கேட்டு போகும்போது டக்குன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு, பார்ப்பா உனக்கு ஏற்கனவே மகன் இருக்கிறான், இவளுடைய ஜாதகம், சத்தியவதி அவருடைய அந்த பொண்ணுடைய பேர், மீனவ பெண்ணுடைய பேர், இவளுடைய ஜாதகப்படி இவளோட குழந்தைங்க ராஜா ஆகணும். ஸோ அது உன்னை கல்யாணம் பண்ணால் வேலைக்கு ஆகாது, நீ போன்றார். அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்துடுவார். அப்போ துக்கமாகவே இருக்கிறார், அந்த பொண்ணை பார்க்க முடியலையே, இனிமேல்ட்டு எப்படி பார்ப்பார்? சரி ஏன் அப்பா கஷ்டப்படுறாருன்ட்டு இன்னொருத்தர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறார், இதுதான் விஷயன்ட்டு. ஓ இதுதான் விஷயமா, சரின்ட்டு இவரே போகிறார் சத்தியவதி வீட்டுக்கு. போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படின்னு. இல்லைப்பான்ட்டு இதே சொல்கிறார், இவளுக்கு பிறக்கிற பையன்தான் ராஜாவாகணும், அது சாத்தியம் இல்லையே. ஏன் சாத்தியம் இல்லை? நான் தானே ராஜான்னு சொன்னாங்க, நான் அதை ஏற்றுக்கல, உங்கள் மகனே ஆகட்டும், இன்னும் பிறக்க கூட இல்லை, அதுக்குள்ளே ஆகட்டும்ன்றார். அப்போ சரி ஓகே நீ சொல்கிறது ரைட்டு தான், நீ ஆகலைன்னா கூட உன்னுடைய மகன் ஆவான் இல்லை, அவனுக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு கேட்குறான். ஓ இதான் பிரச்சனையா, சரி ஓகே, அதுவும் நடக்காது, நான் கல்யாணம் பண்ணாதானே எனக்கு குழந்தை பிறக்க, நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாகவே இருப்பார். ஒரு டைமில் சார் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை இறந்துட வேற செஞ்சிடும். அப்போ அந்த நாட்டை பார்த்துக்க யாருமே கிடையாது. அப்போ பீஷ்ம பிதாமகிட்ட சத்தியவதியும் சொல்லுவாங்க, சத்தியவதியுடைய அப்பாவும் சொல்லுவார், தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்கப்பா, வாரிசு இல்லை, நான் தெரியாமல் அதை கேட்டுட்டேன். அதெல்லாம் கிடையாது, சத்திரியனுக்கு கொடுத்த வாக்கு தான் முக்கியம், அதை மீறுவதற்கு முன்பு என்னுடைய சுவாசம் போயிடும், அதாவது உயிர் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த விஷயம், ஏன்னா இது வந்து இந்த மதத்துக்கான புஸ்தகம் அந்த மதத்துக்கான புஸ்தகம்னா உங்களுக்கு அதோடைய ஆழம் புரியாது. எல்லாமே ஒரே மெசேஜ் தான் கொடுக்குது. இறைவன் ஒருத்தர் தான், அவர் கொடுத்த செய்தியை பல விதமாக ஒவ்வொரு மதமும் சொல்லுது. ஸோ முடிந்தால் அதை பாருங்கள், உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். அது விஷுவலைசேஷனாக பார்க்கும்போது எந்த அளவுக்கு மைண்டில் ஆழமாக பதியும்னு யோசிச்சு பாருங்கள்.
இது எதுவுமே வந்து அப்போ நடந்த விஷயம் கிடையாது, இப்போ நடக்கிற விஷயந்தான் முன்கூட்டியே கதை வடிவத்தில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ நடக்குது, திரும்புகிற பக்கம்லாம் கள்ள தொடர்பு இருக்குது, ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், அது ஒரு போதையில் பண்ணிக்குவாங்க. அடுத்த தலைமுறை பிச்சுக்கிட்டு நிற்கும், அக்னி நட்சத்திரம் படம் மாதிரி இல்லையா? அப்போ வந்து அப்பாவுடைய ரெண்டாவது மனைவி அல்லது வேறு மாதிரி ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பிறக்கிற குழந்தைக்காக தன்னுடைய சொத்தை எவனாவது விட்டு கொடுப்பானா? அப்படி விட்டு கொடுக்குறாருன்றதான் அங்கே செய்தி, விட்டு கொடுங்கன்றதான் செய்தி. இயேசு சொல்கிறதுக்கும் அதுதான் அர்த்தம். அது போக போக அடுத்த வசனங்களில் பார்க்கும்போது உங்களுக்கு நேரடியாகவே தெரியும். ஸோ இங்கே விஷயம் என்னென்னா, சத்தியம் பண்ணாதான் நீ உண்மையை சொல்லுவியா? சத்தியம் பண்ணி அதை மீறினாதான் உனக்கு தண்டனைன்னு கிடையாது. பொய் சொன்னாலே தண்டனை தான். அதனால் பொய் சொல்லாத அப்படிங்கிறதான் இங்கே விஷயம். சத்தியம் பண்ணிட்டு தான் பொய் சொல்லக்கூடாது அப்படி கிடையாது. உன் வாயிலிருந்து பொய்யே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே மெசேஜ். ஸோ அடுத்த வசனத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.